இந்த சமூகம் முழுவதும் ஈமானில் உறுதியாகாத வரை அல்லாஹ்வின் வெற்றியை கொண்டு வர முடியாது. ஷிர்கோடு இந்த சமூகம் வாழும் பொழுது அல்லாஹ்வின் உதவி வரும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? தொழுகையை கைவிட்டு இந்த சமூகம் வாழும் பொழுது அல்லாஹ்வின் உதவி வரும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? வட்டியோடு வியாபாரம் செய்யக்கூடிய முஸ்லிம்கள் வட்டியில் சம்பாதிப்பதையே தன்னுடைய வாழ்வின் தொழிலாக வருமானமாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுவின் எதிரிகள் வாழும் பொழுது இந்த முஸ்லிம் சமூகத்தில் அல்லாஹ்வின் உதவி வரும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? விபச்சாரத்தை, கள்ள தொடர்புகளை, அந்நிய பெண்களும் அந்நிய ஆண்களும் சர்வ சாதாரணமாக அல்லாஹ்வின் வரம்புகளை மீறி வாழும் பொழுது அல்லாஹ்வின் உதவி வரும் என்று எதிர்பார்க்கிறீர்களா? என் வாலிபனே, அசிங்கமான படங்களையும் அசிங்கமான செய்திகளையும் சினிமாக்களையும் நாடகங்களையும் இசைகளையும் நீ பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் இந்த முஸ்லிம் சமூகத்தின் வெற்றியை நாளை காலையில் கொண்டு வந்து விடுவான் என்ற எதிர்பார்ப்பில் நீ வாழ்கிறாயா? முடியாது, முடியாது. அல்லாஹ் இந்த சமூகத்தில் தன் பொருத்தத்தை விதிக்காத வரை அல்லாஹ்வின் வெற்றியை கொண்டு வர முடியாது. இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். இதான் தீர்வுங்க. இதான் அந்த ஒட்டுமொத்த உரையுடைய தீர்வு. ஒரு சமூகம் தன்னை மாற்றிக்கொள்ளாத வரை அல்லாஹ் அந்த சமூகத்தை மாற்ற மாட்டான். முடிஞ்சு போச்சு. நான் மாறினால், ஒவ்வொருவரும் நினையுங்கள், நான் வாழ்ந்தால் குர்ஆன் சுன்னாவோடு, நான் எடுத்துக்கொண்டால் என் வாழ்வாக குர்ஆனை, நான் எடுத்துக்கொண்டால் என் வழியாக என் தூதரின் வழியை, நான் எடுத்துக்கொண்டால் தொழுகையை, நான் எடுத்துக்கொண்டால் உண்மையை, நான் எடுத்துக்கொண்டால் நேர்மையை நீதியை, நான் குணத்தோடு பண்போடு பாசத்தோடு உலகத்தில் இருக்கும் எல்லா மக்களையும் நேசத்தோடு அணுகி வாழ்ந்தால் நான் சிறந்த மனிதனாக குர்ஆனும் சுன்னாவும் சொல்லுவதைப் போல் என் வாழ்வை மாற்றினால் என் மாற்றம் இந்த சமூகத்தின் வெற்றிக்கு அடித்தளம் என்பதை ஒவ்வொருவரும் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்தால், அப்படி வாழ்ந்தால் நீங்கள் எண்ணி அதை செயல்படுத்துவதற்கு முன்னால் அல்லாஹ் அவனுடைய வெற்றியை கொண்டு வந்திருப்பான்.
எல்லா சிரமங்களும் நீங்கி இந்த முஸ்லிம் சமூகம் கண்ணியத்தோடும் பதவிகளோடும் உயர்வோடும் மதிப்போடும் அன்போடும் பாசத்தோடும் உலகமெல்லாம் இந்த சமூகத்தை நேசிக்கக்கூடிய நிலைமையோடும் வாழும் என்பதை மறந்து விடாதீர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத்திற்காக அபிசீனியாவை நோக்கி பயணிக்கிறார். செல்லக்கூடிய வழியில் ஒரு மக்காவில் வாழ்ந்த இறை மறுப்பாளர் அவரை சந்திக்கிறார். அபூபக்கரை, எங்கே செல்கிறீர்? இது உம் நாடு, எங்கே செல்கிறீர்? அபூபக்கர் சொன்னார்கள், உம் மக்கள் எம்மை இங்கே வாழவிடவில்லை, இறைவனை வணங்குவதற்கு தடை விதிக்கிறார்கள், நாங்கள் இறைவனை வணங்கக்கூடிய ஊரை நோக்கி பயணிக்கிறோம். அந்த இறை மறுப்பாளர் என்ன சொன்னார் தெரியுமா? அபூபக்கரே, உங்களை போன்ற நல்லவர்கள் இந்த ஊரை விட்டு கிளம்பக்கூடாது. நீங்கள் உண்மை பேசுகிறீர்கள், நேர்மையோடு வாழ்கிறீர்கள், ஒருவர் ஒருவரை அரவணைத்து வாழ்கிறீர்கள், நீங்கள் எங்களோடு தான் வாழ வேண்டும். வாருங்கள், நான் உனக்கு பாதுகாப்பு தருகிறேன் அபூபக்கரே. இந்த உலக சமூகம் அதை சொல்லுமா? எமக்கு வேதனை அளிக்கப்படும் பொழுது, நாம் நசுக்கப்படும் பொழுது எமக்காக எமக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று உலகத்தை அழைக்கிறோமே, எப்படி குரல் கொடுக்கும்? நீ யார் என்பதை அவர்களுக்கு தெரியாமல் எப்படி குரல் கொடுக்கும்? உங்களுடைய வாழ்வை அவர்கள் இப்படி பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது, நான் இஸ்லாம், நான் அல்லாஹ்வுடைய தூதரின் பிரதிபலிப்பு, என்னை பார்த்தால் இஸ்லாமை அறிந்து கொள்ளலாம் என்று புறப்படக்கூடிய சமூகம் இந்த பூமியில் வாழ்ந்தால் இந்த உலகமெல்லாம் இந்த சமூகத்தை நேசிக்கும். அல்லாஹ் சொல்கிறான், வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். அந்த முஃமின்களுக்கு உதவி செய்வது என் மீது கடமை. அல்லாஹ் சொல்கிறான், கடமை. வலா தஹினு வலா தஹ்சனு, நீங்கள் பயப்பட வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம், உங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கும், உங்கள் பயமெல்லாம் நீங்கும். ஒரே வழிதான், வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் முஃமின்களாக வாழ்ந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். உறுதி எடுப்போம். இந்த உரையை கேட்டோம், ஏதோ சில விஷயங்கள் எமக்கு புரிந்தது, நன்றாக இருந்தது என்று பாராட்டுவதல்ல இந்த உரையுடைய பலன். நாளை காலை ஃபஜ்ருடைய விடியல் அதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என் சமூகத்திற்கு, நான் மாற ஆரம்பித்து விட்டேன்.
உங்களுடைய பார்வை, பார்க்கக்கூடிய பார்வை எடுத்துச் சொல்ல வேண்டும், நான் மாற்றத்துக்கு தயாராகிவிட்டேன். அப்போது கேளுங்கள், யா அல்லாஹ் உதவியை எப்போது தருவாய் என்று. கேட்பதற்குரிய தகுதி அப்போதுதான் எமக்கு உருவாகும். இப்படி ஈமானில் பலகீனத்தோடு, இப்படி ஈமானில் குறைவோடு, இவ்வளவு பாவங்களையும் சுமந்து கொண்டு, இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர ஒற்றுமை இல்லாமல், சகோதரத்துவம் இல்லாமல், எல்லோரும் ஒருவரை பார்க்கக்கூடிய பார்வையில் ஏதோ ஒரு வெறுப்போடு, ஏதோ ஒரு பகைமையோடு, ஏதோ ஒரு குரோதத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்வுடைய இந்த சமூகம் ஜிஹாதுக்கு சென்றால் கூட வெற்றி கிடைக்காது. அதான் உண்மை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்துவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பண்படுத்துவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் நாடுகின்ற வாழ்வை எமக்கு தருவானாக. வீரத்தோடும் கண்ணியத்தோடும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடையாளத்தோடும் உலகத்தில் எதையும் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் பயப்படாமல் இபாதத்துகளை வாழ்வில் ஏந்தி, குர்ஆனை கொள்கையாக கொண்டு, சுன்னாவை தன்னுடைய நோக்கமாக கொண்டு இந்த உலகத்திலும் மறுமையிலும் வெற்றியை அடைவதே என் வாழ்வின் குறிக்கோள் என்று வாழக்கூடிய சமூகத்தை உருவாக்கி, நாமும் உருவாகி இந்த பூமியை விட்டு மறைந்தால் நாமும் அடுத்தடுத்த தலைமுறைகளும் இந்த பூமியில் கண்ணியத்தோடும் உயர்வோடும் மதிப்போடும் வாழும். அல்லாஹ் அப்படிப்பட்ட சமூகமாக எம்மை ஆக்கட்டும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.